யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்டதை ஈடு செய்ய முடியாது என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
புதிய அரசாங்கத்தின் கீழ் யாழ்ப்பாண நூலகத்தை அபிவிருத்தி செய்ய தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். யாழ் தேசிய நூலகத்துக்கான கண்காணிப்பு விஜயத்தின் போது அவர் இதனை குறிப்பிட்டார். யாழ்ப்பாண நூலகத்தில் இருந்ததை போன்று வேறெங்கும் நூல்கள் இருக்கவில்லை எனவும் கடந்த காலத்தில் நூலகம் தீயிட்டு எரிக்கப்பட்டமையை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் பிரதமர் குறிப்பிட்டார்.
ரஷ்யாவின் எண்ணெய் கிடங்கொன்றின் மீது உக்ரைன் ட்ரோன்களை ஏவி தாக்குதல் நடத்தியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ரஷ்யாவின் கருங்கடல் அருகே உள்ள எண்ணெய் கிடங்கு மீது யுக்ரைன் ராணுவம் நேற்று முன்தினம் இரவு முதல் தொடர்ச்சியாக ட்ரோன்களை ஏவி தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ரஷ்யாவின் கருங்கடல் பகுதியில் நேற்று அதிகாலை வரை யுக்ரைனின் தொன்னூற்று மூன்று ட்ரோன்களை ரஷ்ய வான் பாதுகாப்பு படைகள் சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சரகம் தெரிவித்துள்ளது.